கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, கிறிஸ்துவுக்குள்ளே நாம் யார், கிறிஸ்துவுக்குள்ளே நாம் நீதிமான்களாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. விசுவாச பிரகடனம் அப்படின்றது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, தேவன் எழுதி வைத்திருக்கிறதை, தேவன் கூறி எழுதி வைக்கிறதை அவர் குரலிலே நாம் சொல்வது என்பது விசுவாச அறிக்கையின் ஒரு முக்கியமான நோக்கமாகும். நீங்கள் கிறிஸ்துவிலே நீதிமானா இருக்கிறீர்கள் என்று சொல்வது நீங்கள் நீதிமானாய் ஆவதற்கான முயற்சிகள் அல்ல. நீங்கள் உங்கள் முயற்சியால் நீதிமானாய் ஆகவில்லை. இயேசு கிறிஸ்து ஆல்ரெடி கல்வாரி சிலுவையிலே 2000 வருஷங்களுக்கு முன்பதாக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி உங்களையும் என்னையும் நீதிமானாய் ஆக்கியிருக்கிறார் என்பதை விசுவாச பிரகடனம் மூலம் நாம் அறிக்கையிடும் பொழுது பரலோகத்தின் தீர்ப்பை நீங்கள் பூமியிலே நீங்கள் உங்கள் ஆவியும் ஆத்மாவும் சரீரம் தேவனுடைய வார்த்தையோடு ஒத்து செய்கிறது. நீங்க பூமியிலே அவை அறிவிக்கும் பொழுது உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் தேவனுடைய சிந்தனைகளுக்கு ஏற்றவாறு தம்மை அலைன் பண்ணுது, தன்னை ஒத்து செய்கிறது. நீங்கள் நீதிமான்கள் என்று சொல்லும் பொழுது அந்த ஆசீர்வாதமான சமாதானம், பாதுகாப்பு, மகிழ்ச்சி, கிருபை உங்கள் வாழ்விலே அன்றாடம் செயல்பட ஆரம்பிக்கிறது. நான் பாவி அல்ல, நான் நீதிமானாய் மாற்றுவதற்கு ஏதோ முயற்சியினால் அது அடிப்படையிலே நான் பெறுபவன் அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எனக்காய் 2000 வருஷங்களுக்கு முன்பதாய் தமது புனித ரத்தத்தை சிந்தி, அவர் பரிசுத்த ரத்தத்தை சிந்தி என்னை நீதிமானாய் ஆக்கி இருக்கிறார். நான் நீதிமானாய் மாற்றப்பட்டவன். நீதிமான் என்பவன் தேவனுடைய கிருபையினாலே நிலைத்திருப்பவன். இன்றும் கூட நாமும் சேர்ந்து விசுவாச பிரகடனத்தை கூறுவோம். நான் கிறிஸ்துவிலே நீதிமானாய் இருக்கிறேன், நான் கிறிஸ்துவிலே நீதிமானாய் இருக்கிறேன், நாம் கிறிஸ்துவிலே நீதிமானாய் இருக்கிறோம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்களும் நானும் நீதிமானாய் மாற்றப்பட்டதை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் காதும் உலகமும் அதை கேட்கிறது. இது விசுவாச பிரகடனம் அல்ல, இது உங்களுடைய, இது என்னுடைய அடையாளமாய் இருக்கிறது. ஆமென். விசுவாச பிரகடனத்தை ஏறெடுப்போமா? நீதிமான் எங்கெங்கெல்லாம் நீதிமான் அப்படின்னு வருதோ அங்க உங்க பேரை போட்டு நீங்க வாசிங்க, இன்னும் அதிக வல்லமையுடையதா இருக்கும். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமா பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல் இருக்கிறது, பிரகாசத்தை போல் இருக்கிறது. நீதிமான்களுடைய அவருடைய ரகசியம், கர்த்தருடைய ரகசியம் எப்பொழுதும் இருக்கிறது. நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். நீதிமான்களை பசியினால் கர்த்தர் வருந்த விடார். நீதிமானுடைய சிரசின் மேலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்றென்றும் தங்கும். நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கும். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை தரும். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளியாய் இருக்கிறது. நீதிமான்களுடைய உதடு அநேகரை போஷிக்கும். நீதிமான்கள் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும். நீதிமான்கள் என்றும் அசைக்கப்படுவதில்லை. நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும். நீதிமான்களை கர்த்தர் தாங்குகிறார். நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான். நீதிமானோ அறிவினால் தப்புகிறான். நீதிமான்கள் நன்றாக இருந்தால் பட்டணம் களிகூரும். நான் நன்றாக இருக்கிறதுனால் என் பட்டணம் களிகூரும். நீதிமான்களின் ஆசையில் நன்மையே. நீதிமான்கள் பலன் ஜீவ விருட்சம். நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். நீதிமான்களுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவருடைய நாவு ஞானத்தை பேசுகிறது. நீதிமானுடைய வேரோ அசையாது. நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள். நீதிமான்களுடைய வீடோ நிலைத்திருக்கும். நீதிமான் தன் மிருக ஜீவன்களை காப்பாற்றுகிறான். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். நீதிமானோ நெருக்கத்திலிருந்து நீங்குவான். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன். நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். நீதிமான் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன். சாவாமையிலே அவன் நம்பிக்கையுள்ளவன். மரணம் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே முறியடிக்கப்பட்டது என்று நம்புகிறவன். நீதிமான்களுக்குள்ளே தயவு உண்டு. நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான். நீதிமானுடைய வீடு அதிக பொக்கிஷம் உண்டு. நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும். நீதிமானுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். நீதிமான் அதற்குள்ளே ஓடி சுகமாய் இருப்பான். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். நீதிமானுக்கு எப்பொழுதும் கர்த்தர் சந்தோஷத்தை அளிக்கிறார். நீதிமானோ பிசினித்தனம் இல்லாமல் கொடுப்பான். நீதிமான் தகப்பன் மிகவும் களி கூறுவான். நீதிமான் ஆகிய என்னுடைய பரம தகப்பன் மிகவும் களி கூறுவார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். நீதிமான் பெருகுகிறான், நான் பெருகுகிறேன். அவர் கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலகாமல் அவர்களை ராஜாக்களோடு கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்திலே என்றென்றைக்கு உட்கார்ந்திருக்கவும் அவர் செய்வார். கர்த்தர் நீதிமானை சோதித்தறிகிறார். நீதிமானுடைய சந்ததியோடு கர்த்தர் இருக்கிறார். நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அதை கேட்டு அவர்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாய் இருந்தாலும் கர்த்தர் அவர்கள் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். இஸ்ரவேலின் சந்ததியாராகிய யாவரும் நீ கர்த்தருக்குள்ளே நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவினாலும் நான் கழுவப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், நீதிமான ஆக்கப்பட்டவர்கள். அவருடைய நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகள் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. ஆமென். நாம் இன்று நினைவில் கொள்ள வேண்டியது இதுதான். நீதிமானாக நாம் முயற்சி செய்ய அவசியம் இல்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மை ஏற்கனவே நீதிமானாய் மாற்றிவிட்டது. நாம் வழி ஒளியாய் பிரகாசிக்கட்டும், நம் வாய் ஜீவ ஊற்றாய் ஒலிக்கட்டும், நம் விண்ணப்பங்கள் ஜெபங்கள், விண்ணப்பமுடைய ஜெபம் விண்ணை தொடட்டும், செயல்படட்டும். நான் கிறிஸ்துவுக்குள்ளே நீதிமானாய் இருக்கிறேன். என் வேர்கள் எப்பொழுதும் அசையாது. என் வாழ்க்கை கிருபையால் நிலைத்திருக்கிறது. இது ஒரு வசனம் அல்ல, இது நம்முடைய அடையாளம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்கப்படும் கிருபை கடவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். God bless you. Stay blessed.